முத்து நேரா வீட்டுக்கு போறாரு. மீனா கிட்ட, இல்ல மீனா, கிறிஷ காப்பாத்த முடியல, ரெண்டு லட்சம் ரூபாயும் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறமும் அவனுங்க கொடுக்கவே இல்ல, கிறிஷ வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க, கிறிஷோட அம்மா நேரா வந்தா தான் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா உடனே, என்னங்க சொல்றீங்க, பணம் தானே தேவை, கிறிஷோட அம்மா எதுக்கு தேவை, கிறிஷோட அம்மா எப்படி போக முடியும் அப்படின்னு பதட்டத்தோட மீனா பேசுறாங்க. அதெல்லாம் தெரியல மீனா, கிறிஷோட அம்மாவுக்கு போன் பண்ணி வர சொல்லு, அப்பதான் அவங்க கிறிஷ விடுவாங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, ரோகிணி அங்க போனா விட்டுருவாங்களா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. முத்து ஓங்கி ஒரு அறை விடுறாரு மீனாவுக்கு. அப்படின்னா உனக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஏன் நீ தெரிஞ்சும் என்கிட்ட சொல்லல, என்கிட்டயும் சொல்லல, அப்பா கிட்டயும் சொல்லல, எல்லா உண்மையும் மறைச்சு வச்சிருக்கிறல்ல அப்படின்னு முத்து கோவத்தோட கத்துறாரு. மனோஜுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு கிறிஷ கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லிடுறாரு. மனோஜ் வந்த உடனேயே, டேய் இந்த கிறிஷ் யாரோட பையன்னு இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த கிறிஷ் கல்யாணியோட பையன் தான், ஏ கல்யாணி வெளியில வா அப்படின்னு முத்து கத்துறாரு. ரோகிணி அப்படியே கதவை திறந்துட்டு அசையாம நிக்கிறாங்க. என்ன முத்து, யார கூப்பிட்டீங்க? உன்னையத்தான் கூப்பிட்டேன் கல்யாணி, வா அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. மனோஜ் உடனே, டேய் அவ பேர் ரோஹிணி, நீ என்னடா கல்யாணின்னு கூப்பிடுற? என்னடா உன்னை இந்த பேய் தானே புடிச்சு ஆட்டுது, இது நிரந்தரமா கல்யாணி பேய் தான்டா, இதுதான் கிறிஷோட அம்மா. ஏய் பி ஏ தினேஷ் எல்லா உண்மையும் சொல்லிட்டான். அப்பா இந்த கிறிஷோட உண்மையான அம்மா இவங்க தான், இவங்க கல்யாணிங்கிற பேரை மாத்தி நம்மள எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முத்து எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாங்க. ரோஹிணி வசமா மாட்டிக்கிட்டாங்க. மனோஜ் நேரா போய் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. கல்யாணி பையா அடிச்சு துரத்துங்க மா, அடிச்சு துரத்துங்கம்மா அப்படின்னு மனோஜ் சொல்றான். Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜயா சொல்றாங்க, நல்லதா போச்சு, அந்த குட்டி சாத்தான எப்படிடா வீட்டை விட்டு துரத்துறதுன்னு நினைச்சேன், கடவுளா பார்த்து ஏதோ ஒரு திருடன் அந்த பையனை கடத்திட்டு போற மாதிரி செஞ்சுட்டான், சந்தோஷம்டா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. முத்துவும் விஜயா பேசுறதுக்கு, என்ன இப்படிலாம் பேசுறீங்க, ஒரு சின்ன பையன், நாளைக்கு அவங்க பாட்டி வந்து கேட்டா என்ன சொல்றது? ஏய் யார் வீட்டு பையனை யார் வீட்டுல கொண்டு வந்து விடுறது? ஏண்டா இதெல்லாம் உங்களுக்கு தப்பாவே தோணலையா? இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்ன்றதுக்காக தான் இந்த பையன் இங்க தங்க வேண்டாம்னு நான் சொன்னேன். யாரோட பையன்டா நம்ம வீட்டுல வந்து வளர்றதுக்கு என்னடா காரணம் இருக்கு? தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்து வைக்கிற நீ. இப்ப இப்ப யாரா அந்த பிள்ளைக்காக ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த பையனை மீட்டுட்டு வர்றது அப்படின்னு விஜயா கத்துறாங்க. ரோகிணி பேய் விஷயம் போட்டு மனோஜ மறுபடியும் மிரட்டுறாங்க. மனோஜ் பயந்துகிட்டே வந்து, மா நானே ரெண்டு லட்சம் ரூபாய் குடுக்கறேம்மா அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட ஒத்துக்கிறான். டேய் மனோஜ், உனக்கு என்ன பைத்தியமாடா? எவன் பெத்த பிள்ளையோ அதுக்கு நீ எதுக்குடா ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்? இல்லம்மா எல்லாம் உனக்காக தான் நான் செய்யறேன், நீங்க ஒன்னும் சொல்லாதீங்கம்மா, எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு, அதுல இது ஒரு ரெண்டு லட்சம் போட்டும் பரவாயில்ல. டே முத்து வாடா, ரெண்டு லட்சம் தரேன், நம்ம ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் கூப்பிடுறான். மீனா ரோகிணிய அப்படியே முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் மனோஜும் சேர்ந்து கார்ல கிறிஷ கூட்டிட்டு வர்றதுக்காக ரெண்டு லட்சம் ரூபா சூட்கேஸ்ல எடுத்துக்கிட்டு போறாங்க. முத்து சொல்றாரு, டேய் இருடா ஒரு நிமிஷம், எதுக்காக இப்ப நீ ரெண்டு லட்ச ரூபாய் குடுக்கற? டேய் அதெல்லாம் நீ கேட்க கூடாது, பேசாம வா, உன்னை சும்மா ஹெல்ப்க்கு தான் உன்னை கூட்டிட்டு வரேன். அவங்க ரவுடி பசங்க ஏதாவது அடிச்சா நீ திருப்பி அடிப்பில, அதுக்காக மட்டும்தான் நீ கூட வர, நீ எந்த கேள்வியும் கேட்க கூடாது. சரிடா, ஆமா ஏண்டா மனோஜ், உனக்கு இந்த பேய் பிசாசுலாம் பயம் இருக்கா அப்படின்னு கேக்கும்போது, டேய் என்னடா சொல்ற, உனக்கு எப்படிடா தெரியும்? பாத்தியா எனக்கு தெரியுது பாத்தியா, அப்படின்னா உன்னை பேய் தானே மிரட்டுது அப்படின்னு முத்து கேக்குறாரு. போடா அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் அம்மாவுக்காக, பாவம் அம்மாவை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக அந்த பேய் சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு மனோஜ் சொல்றான். முத்து உடனே, எந்த பேய்டா? அதான்டா கிறிஷோட அம்மா கல்யாணி, அதுதான் செத்து போச்சுல்ல, அந்த பேய் தாண்டா ரோகிணி மேல ஏறிக்கிட்டு என்ன படாத பாடு படுத்துது. நான் அது சொல்றதெல்லாம் கேக்காட்டி அம்மாவை ஏதாவது பண்ணிரும், அம்மாவை கொன்னுடுவேன், உன் அம்மாவோட அஸ்திய அப்புறம் காசியில கொண்டு போய் கரைக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருக்குடா அப்படின்னு மனோஜ் மனசு தாங்காம உளறிறான். ஓ இதான் விஷயமா, எனக்கு கூட சந்தேகமா இருந்துச்சு, ஒருவேளை கிறிஷ் உண்மையிலே உன் பிள்ளையாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டேன். அப்பனா உன் பையன் கிடையாது கிறிஷ், அப்போ இந்த கல்யாணி பேய் தான் உன்னை மிரட்டுதா? அது ஏன்டா பார்லர் அம்மா கிட்ட வந்து உன்னை மிரட்டுது? ஏன் என்ன பார்த்து மிரட்டல, ரவிய பார்த்து மிரட்டல, அந்த பேய் ஏன் அம்மா உடம்புக்குள்ள நேரடியா வந்திருக்கலாமே, அம்மா உடம்புக்குள்ளே வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் சொல்லிருக்கலாமேடா, அது ஏன் பார்லர் அம்மா உடம்புக்குள்ள அந்த பேய் வருது அப்படின்னு முத்து கேக்குறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, கிறிஷ பத்தி ஏதாவது சொன்னா போதும் அது பேய் வந்துரும். நான் வந்தப்ப பார்க்கவே இல்லையேடா, அந்த கல்யாணி பேயை நானும் பார்க்கணுமேடா. டேய் அது உனக்கெல்லாம் தெரியாது, ரூம்குள்ள நான் போனேன்னா மட்டும்தான் அது வரும். அப்படின்னா இதுல ஏதோ வில்லங்க இருக்குடா, கண்டிப்பா வில்லங்க இருக்கு. டேய் லூசு, உனக்கு இதெல்லாம் ஒன்னும் தெரியாதுடா, படிச்சிருக்கேன்ற பேரு தான். டேய் பேயெல்லாம் ஒரு டெக்னிக்கா ட்ரீட் பண்ணணும். சரி அத அப்புறம் நான் சொல்லித்தரேன், நாம வா மொத போய் கிறிஷ காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லி முத்து கூட்டிட்டு போறாரு. மனோஜ் உடனே, டேய் நான் கார்ல இருந்துக்கிறேன், இந்தா ரெண்டு லட்சம் ரூபாய் இதை கொண்டே கொடுத்து அந்த பையனை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு மனோஜ் முத்துவை அனுப்புறான். முத்து நேரா பணத்தை எடுத்துட்டு போறாரு. அங்க பார்த்தா தினேஷ் தான் முகத்துல துணியெல்லாம் கட்டிட்டு மறைச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கான். பணத்தை இங்க வச்சுட்டு பையனை கூட்டிட்டு போடா அப்படின்னு தினேஷ் சொல்றான். இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே அப்படின்னு யோசிக்கிற முத்து நேரா கிறிஷ கூட்டிட்டு வந்து மனோஜ் கிட்ட விட்டுட்டு முத்து மறுபடியும் போய் தினேஷ நல்லா அடி அடின்னு அடிக்கிறாரு. இவன் யாருன்னு பாக்கணும்னு சொல்லி முகத்துல கட்டியிருக்க துணியை அவு இவன் தானா அப்படின்னு பாத்துடுறாரு. கூட இருந்த ரவுடி பயல்கள்லாம் முத்துக்கிட்ட அடி வாங்க முடியலன்னு தப்புச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிடுறாங்க. தினேஷ் மட்டும் மாட்டிக்கிறான். தினேஷ கிறிஷ் கட்டி வச்சிருந்த அதே சேர்ல உட்கார வச்சு கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு முத்து. என்னடா என்ன உன் திட்டம், எதுக்காக எங்க குடும்பத்தை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க? நானும் மனோஜோட கல்யாண நாள்ல இருந்து உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். மனோஜுக்கு மொட்டை கடிதாசு குடுக்கற, அதுவும் உன் தம்பி கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லி என் பேரை போட்டு குடுக்கற, என்னடா விஷயம் என்னன்னு தெளிவா சொல்லு அப்படின்னு முத்து கேக்குறாரு. தினேஷ் மொத சொல்ல மாட்டேன்றான். மறுபடியும் அடிச்சு கேட்கும்போது, இல்ல அது வந்து இந்த பையன் கல்யாணியோட பையன் தானே, கல்யாணி கிட்ட பணம் வாங்குறதுக்காகத்தான் நானு கிறிஷ கடத்தினேன். யாரு கல்யாணி? என்ன கிறிஷோட அம்மா தான் கல்யாணி, அவங்க கிட்ட நீ எப்படி பேசுன அப்படின்னு முத்து கேக்கும்போது, ஏன் போன் பண்ணி தான் பேசினேன், இப்ப வேணா போன் பண்ணி தர்றேன், நீ வேணா பேசு அப்படின்னு தினேஷ் சொல்றான். இந்த கல்யாணிங்கிற பேர் ஏன் சுத்தி சுத்தி வருது? கிறிஷோட அம்மா செத்து போயிட்டாங்கன்னு கிறிஷ் பாட்டி வந்து சொன்னாங்க. இவன் என்னன்னா இப்பதான் போன்ல பேசினேன்னு சொல்றான். என்னடா ரெண்டு விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லாம என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்னு முத்து யோசிச்சு, சரிடா போன் பண்ணு, உன் போன்ல எடுத்தே போன் பண்ணு, ஆனா நான் இருக்கேன்னு காமிக்க கூடாது, நீ எப்பவும் போல சாதாரணமா பேசுற, இல்லன்னு வை இப்ப அடிச்ச அடியை விட இன்னும் நாலு மடங்கு அதிகமா கிடைக்கும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. தினேஷும் முத்து அடிக்கு பயந்துகிட்டு ரோஹிணிக்கு கால் பண்றான். ஏய் இரு, இது என்ன ரோஹிணின்னு வருது? ஆமா, இப்ப அவ கல்யாணின்ற பேரை மாத்திட்டு ரோஹிணின்னு தானே இருக்கா. யாரு யாரு அந்த ரோஹிணி? அதான் மனோஜோட ஒய்ஃப், அதான் அந்த ஷோரூம் வச்சிருக்க மனோஜ் இருக்கார்ல அவரோட ஒய்ஃப், என் அண்ணனோட ஒய்ஃபா? ஆமா அப்படின்னு தினேஷ் சொல்றான். சரி சரி போன் பண்ணு பாத்துடலாம் அதுவும் என்னன்னு அப்படின்னு முத்து சொல்றாரு. தினேஷும் கரெக்டா ரோஹிணிக்கு கால் பண்ணோன்னே, டேய் தினேஷ் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, என் பையனா எதுக்குடா கடத்துற? மனோஜ் பணம் கொண்டுட்டு வர்றாரு, கண்டிப்பா உனக்கு பணம் கிடைச்சிரும், கிறிஷுக்கு எதுவும் ஆகக்கூடாது, கிறிஷ பத்திரமா அனுப்பி வை அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. சரி கல்யாணி, பணம் கிடைச்சிட்டோன்ன நான் பையனை அனுப்பி விட்டுடுறேன் அப்படின்னு தினேஷும் சொல்றான். இங்க பார், இந்த மாதிரி என்ன அடுத்த தடவை வேலை செய்ய வைக்காத, பணம் கேட்டோன்னா குடுக்கற மாதிரி பாரு கல்யாணி, இது உனக்கு ஒரு சாம்பிள் தான் அப்படின்னு தினேஷ் சொன்ன உடனேயே, ஏய் அடுத்த தடவை இந்த மாதிரி செய்யற வேலை வச்சுக்காத, அதுக்குள்ள நான் என் புருஷன்ட்ட, ஏய் சரதான் போடா போன கீழ வைடா அப்படின்னு ரோஹிணி திட்டிட்டு போனை வச்சிடுறாங்க. முத்துக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னது பார்லர் அம்மா தான் கிறிஷோட அம்மாவா? ஆமா, இவ்வளவு நாள் உங்களுக்கு தெரியாதா? நீங்க எல்லாரும் முட்டாளா இருக்கீங்க. அவ உங்க வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு உங்களை எவ்வளவு தந்திரமா ஆட்டி படைக்கிறா. அதெல்லாம் விட இன்னொரு விஷயம், அந்த வீட்லயே இருக்க அந்த மீனா உன் ஒய்ஃப், அவங்களுக்கும் இந்த விஷயம் எல்லாமே தெரியும் அப்படின்னு தினேஷ் சொல்லிடுறான். டேய் நீ சொல்றது உண்மையா? கண்டிப்பா உண்மைதான், நீ வேணா விசாரிச்சு பாரு அப்படின்னு சொன்ன உடனேயே முத்து நேரா மனோஜுக்கு கால் பண்ணி, டே மனோஜ் கொஞ்ச நேரம் கார்லயே இருடா, வீட்டுக்கு போயிடாத அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. ஏண்டா நான் வீட்டுக்கு போவேன், நான் சொல்றத கேளு, அந்த கல்யாணி போய் வந்துரும், நீ கொஞ்ச நேரம் வெளியிலே இரு, வீட்டுக்கு நான் சொல்லும் போது வந்தா போதும் அப்படின்னு முத்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க.